Jaya Jaya Sankara Hara Hara Sankara Kamakshi Sankara Kamakoti Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Kamakshi Sankara Kaladi Sankara. இது உங்கள் பக்தி நேரம். பக்தி நேரத்திலே நமது ஜெகத்குரு காஞ்சி சங்கர பகவத் பாதாள் மகா பெரியவா சந்திரசேகரேந்திர சுவாமிகளின் மகிமைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று நாம் அவர் நடத்திய பல அற்புதங்களை காண இருக்கிறோம். இப்பொழுது நான் சொல்லப்போவது அவர் நிகழ்த்திய அற்புதம் எங்கள் வீட்டிலே எங்கள் வீட்டிலே அவர் நிகழ்த்திய அற்புதத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என்னன்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும், என்னுடைய தந்தையார் கந்தர்வ கான ஜோதி கலைமாமணி ஐயப்பன் பாடல்களிலே பிரசித்தி பெற்ற அமரர் வீரமணி சுவாமி அவர்கள். எனக்கு வந்து ஒரு பெரிய அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, பெரிய சகோதரி. அவங்க பேர் வந்து சீதாலட்சுமின்னு பேர். அவங்க வந்து வாய் பேச மாட்டாங்க, காது கேட்காது. என்னுடைய பாட்டி, அதாவது எங்கள் அப்பாவுடைய அம்மா, அவங்களும் வாய் பேச மாட்டாங்க, காது கேட்காது. இந்த மாதிரி இரண்டு தலைமுறைகளாக இந்த ஒரு சமாச்சாரம் எங்கள் வீட்டில் நடந்து கொண்டிருந்தது. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பயம். ஏன்னா இவ வந்து வாய் பேச மாட்டா, காது கேட்காது, எப்படி அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப எங்கள் அப்பா வந்து ஒரு ஒரியிலே இருந்தாங்க ஆக்சுவலாக. அப்போ என்ன ஆச்சுன்னா, மகா பெரியவா வந்து எங்கள் அப்பா அடிக்கடி காஞ்சிபுரத்துக்கு போவா கச்சேரிக்கு. ஏன்னா காஞ்சிபுரத்தில் வருஷா வருஷம் ஏதான ஒரு காமாட்சி அம்மன் உற்சவமோ, இல்லை அந்த பிரம்மோற்சவம் நடக்கும்போதோ, இல்லை வரதருக்கு உற்சவம் நடக்கும்போதோ என்னுடைய தந்தையாரின் இசை நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் ஐயப்பன் இசை நிகழ்ச்சி எங்கே நடந்தாலும் காஞ்சிபுரத்துலேருந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து மடத்துலேருந்து வந்து பொன்னாடை அணிவிச்சு எல்லாம் பண்ணுவாள். அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து அவ்வளோ ஒரு மடத்துக்கிட்ட அவ்வளோ ஒரு பக்தி நம்ம காஞ்சி மடத்துக்கு. அப்போது எப்பெல்லாம் கச்சேரிக்கு போகிறாரோ காஞ்சிபுரத்துக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே கிளம்பிடுவா. ஏன்னா மடத்துக்கு போயிட்டு கச்சேரி போகிறதுக்கு முன்னாடி மடத்துக்கு போயிட்டு மகா பெரியவாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் கச்சேரிக்கு போவாள். அப்போது மகா பெரியவா எப் வெளில வரும்போதெல்லாம் எங்கள் அப்பா வந்து வீரு இந்த பாட்டு பாடு, அந்த பாட்டு பாடு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கொள்ளு தாத்தா கவிக்குஞ்சர பாரதி கோட்டீஸ்வரையர் அவருடைய பாடலெல்லாம் கேட்பா எங்கள் அப்பாட்ட பாட சொல்லி. அப்போது எங்கள் அப்பா வந்து பாடுவார். என்னென்னா, மீனாட்சி அம்மனை பற்றி கவிக்குஞ்சர பாரதி எழுதின பாட்டு, அறிந்தறியாமல் செய்த பிழைகள் பொறுத்து எம்மை அனுகிரகம் செய்வாய் அம்மா, அதில் என்ன பியூட்டினா, மகாபெரிவா சொல்லுவா, டேய் வீரு, நான் இங்கே காமாட்சியிட்டே உட்காந்துருக்கேன்டா, எனக்கு மீனாட்சியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, நீ என்ன பண்ணுற, இந்த பாட்டை பாடு, இந்த பாட்டை உன் பாட்டு மூலமாக நான் மீனாட்சியை நேராக தரிசனம் பண்ணிக்கிறேன் இங்கேருந்து அப்படின்னு சொல்லி கேட்பார். எங்கள் அப்பா பாடினோடனே ஆஹா பிரமாதம் பிரமாதம், நன்னாருடா நன்னாடா ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்போது இந்த மாதிரி எங்கள் பெரியக்கா திருமண சமாச்சாரமாக எங்கள் அப்பாவுக்கு மைண்டில் ஓடிகிட்டே இருக்குது. அன்றைக்கி வந்து என்னென்னா, அப்போ தான் கார்த்திகை மாதம் பிறந்திருக்கு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. எனக்கு வந்து கரெக்டாக பன்னெண்டு வயசு அப்போது. அப்போ நானும் சின்னதாக கீபோர்டு வாசிப்பேன் எங்கள் அப்பா கூட போய் கச்சேரியில். அப்போ மடத்துக்கு நான் போயிருக்கேன் பெரியவாளை பார்க்குறதுக்காக. அப்படி நி நின்றுட்டுருக்கோம். அப்போ தான் பெரியவா கரெக்டாக வரா ஒரு நாலரை மணிக்கு. பார்த்துட்டு, யார் வீரமணியா? ஆ, எங்கே கச்சேரி? ஆ, இங்கே தான் பெரியவா, கீழ்பெரமநல்லூரில் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா ஐயப்பன் கச்சேரியா? ம் சரி, அங்கே போகிறதுக்கு முன்னாடி எனக்காக அந்த சித்தி விநாயகனை பாட்டு பாடு அப்படின்னு சொல்லி கேட்டார் அன்றைக்கி. சித்தி விநாயகனை பாட்டு வந்து என்னென்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து எல்லாருக்கும் முக்குருணி கணபதியை தெரியும், நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, பெரிய பிள்ளையார். பொற்றாமரை குளம் பக்கத்தில் குட்டியாக சித்தி விநாயகர்னு ஒருத்தர் இருப்பார். ஆக்சுவலாக அந்த சித்தி விநாயகனை பற்றி எங்கள் தாத்தா எழுதின பாட்டு அது, கவிக்குஞ்சிர பாரதி. சித்தி விநாயகனே உந்தன் செஞ்சரண மலரை தஞ்சம் என்று நம்பினேன், சித்தி விநாயகனே உந்தன் செஞ்சரண மலரை தஞ்சம் என்று நம்பினேன், சித்தி விநாயகனே. இப்படி போகும் இந்த பாட்டை எங்கள் அப்பா, எங்கள் பெரியப்பா. எங்கள் பெரியப்பா யாருன்னா சோமு, உங்களுக்கு எல்லாரும் தெரியும். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு பகவான் சரணம், இந்த ஐயப்பன் பாடல், செல்லாத்தா, ஜெய ஜெயதேவி, இந்த பாடல்லாம் எழுதியவர். எங்கே போனாலும் எப்படி ராமலக்ஷ்மணர் மாதிரி எங்கள் அப்பாவும் பெரியப்பாவும் அவ்வளோ ஒத்துமை. ரெண்டு பேரும் போய் பாடுறா, பெரியவாளுக்கு மா மகா சந்தோஷம். அன்றைக்கி என்ன பண்ணுறா, சாத்துக்குடி பழம் எல்லாத்தையும் எங்கள் அப்பா கொடுக்குறா. கொடுத்துட்டு வீரமணி க்ஷேமா ஒரு குறையும் உனக்கு வராதுன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. பண்ணி எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணிட்டு இப்படி திரும்புகிறாரு. பெரியவா வந்து என்ன கேட்க வந்ததை கேட்காம போற அப்படின்னாரு. தூக்கி வாரி போட்டுது எங்கள் அப்பாவுக்கு. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு டைலமா என்னன்னா, என்னடா இந்த மேட்ரை வந்து பெரியவாட்ட கேட்கலாமா, என்ன பண்ணுறது, மனசுக்குள்ளே ஒரு சஞ்சலம். இந்த மாதிரி என் பெரிய பொண்ணு இந்த மாதிரி இருக்கா, அவளுக்கு கல்யாணம் ப பண்ணணுன்னு ஆசைப்படுறேன், எப்படி பெரியவா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கறதுக்காக எங்கள் அப்பா தயங்குறா. அதை கேட்கல.
பெரியவா கல்கண்டு சாத்துக்குடி எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி வந்ததுக்கப்புறம் மகா பெரியவா கேட்குறாரு, என்ன வீரமணி ஏதோ கேட்க வந்துட்டு கேட்காம போற அப்படின்னாரு. உடனே ஐயோ திரும்பி ஐயோ இல்லை பெரியவா எனக்கு மனசுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, எப்படி கேட்குறதுன்னு. கேளு கேளு, சங்கோச்சப்படாமல் கேளு, என்ன என்ன உன் குறை சொல்லு, என்ன உன்னை ட்ரபுள் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு உடனே சொல்கிறா, இது மாதிரி உங்களுக்கே தெரியும், எங்கள் அம்மா வாய் பேசாத, காது கேட்காது, அதே மாதிரி என்ன இதுவோ தெரில, நான் என்ன என்னோடய கர்ம வினையோ என்னன்னு தெரில, என்னுடைய பொண்ணு இப்போ முதல் பொண்ணுக்கு வாயும் பேச வராது, காதும் கேட்காது பெரியவா, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், அதே சமயத்தில் பயமாகவும் இருக்குது, நல்ல பையனாக வரணும் அவளை கல்யாணம் பண்ணிக்க, அதான் உங்கள்கிட்ட எப்படின்னு சங்க தயங்கியிருந்தேன். இது என்னடா தயக்கம், போடா பைத்தியக்காரா, இவ்வளோ ஊர் முழுக்க ஐயப்பன் பாட்டை பாடுற, எப்போ பாரு ஐயப்பனே சுவாசமாக நினச்சின்னு இருக்க, நீ எங்கேயும் போக வேண்டாம், உன் பொண்ணை தேடி அருமையான வரன் வரும், ஜம்முன்னு எல்லாம் நல்லபடியாக நடக்கும், கவலையே படாத போ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாருங்க அவர். இது நடக்கிறது நவம்பரில் பாருங்க, சொல்லும் போதே எனக்கு மயிர் கூச்சேறிடுது அப்படியே. சொல்லி ஒரே மாதத்துலங்க ஒரு வரன் ஒன்று வருது கும்பகோணத்தில். அதுவும் பாருங்க, அவர் சொல்கிறாரு சொல்லும் பொழுது, நீ எங்கேயும் போவாண்டா, உனக்கு ஜம்முன்னு வரும் பாடுறா, கும்பகோணத்துலேருந்தே வரும்டா, மாப்பிள்ளை வருவான்டா போடா அப்படின்றார். சொல்லி கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரிங்க கும்பகோணத்தில் ஜெய்ஹிந்த் ஸ்டோர்ஸ்னு ஒரு பெரிய கடை இருக்குது. அதில் வந்து ஒரு கணக்கு எழுதுகிறவர் வந்து எங்கள் வீட்டு மாப்பிள்ளை வந்து அந்த வரன் வருது. எங்கள் எங்கள் அக்கா மாதிரி விஷயம் கேள்விப்பட்ட உடனே எங்கள் அப்பா சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷம், ஆனால் வந்து என் பொண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது எப்படின்னோடனே பையன் வீட்டில் சொல்கிறாங்க, இல்லை இல்லை என் பையன் வந்து இந்த மாதிரி வாழ்நாளில் ஒரு லட்சியம் எடுத்திருக்காப்புல, இந்த மாதிரி பொண்ணுக்கு தான் வாழ்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நாங்கள் நன்னா பண்ணிக்கிறோம், நீங்கள் கல்யாணத்தை ஒண்டி நல்லா சிறப்பாக பண்ணுங்க போதும், அது பொண்ணுக்கெலாம் நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை வந்து ஆக்சுவலாக வந்து எங்கள் அப்பாவுக்கு என்னென்னா இது ஒண்டி இல்லை, வாய் பேசாத பொண்ணு இன்னொரு இடத்துல போய் கஷ்டப்பட போகிறதுன்னு நினச்சின்னு மாப்பிள்ளை ஒண்டி எங்களோட இருக்கணும், அதாவது வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா தயங்கி தயங்கி கேட்குறாரு. அப்போது பையன் வீட்டில் சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் ஆத்தா ரெண்டு பசங்க, பெரியவன் என் கூட இருப்பான், சின்னவன் உங்கள் ஆத்தையே இருக்கட்டும், அவனுக்கு ஒரு நல்ல வேலை ஒண்டி உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் வாங்கி கொடுங்க. ஐயோ அதுக்கு என்ன தாராளமான்னு சொல்லி எல்லாம் அப்படியே பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலில் பாடுறார் கச்சேரி. பாடி முடித்த உடனே யாருன்னா அந்த நிகழ்ச்சி வந்து எப்பவுமே திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலில் வந்து வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி எங்கள் அப்பாவோட இசை நிகழ்ச்சி நடக்கும். ஒன்று வந்து ஜூலை மாதம் ஆனி கடை ஞாயிறு. கடை ஞாயிறு என்னன்னா ஆடி மாதத்துக்கு முன்னாடி வர ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அப்பா ஒரு கச்சேரி பண்ணுவார் திருவேற்காடில். அன்றைக்கி வந்து தங்கத்தேர் இழுப்பாங்க, அந்த ஒரு கச்சேரி. அதுக்கப்புறம் ஆடி அஞ்சாவது வெள்ளிக்கிழமை அது வந்து கோவிலே எங்கள் அப்பா வந்து பக்தி நிகழ்ச்சி பண்ண வைப்பாங்க. இந்த ஆனி கடை ஞாயிறு யாருன்னா டெக்கான் மூர்த்தின்னு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக உள்ளம் கொண்ட பக்தர், ஒரு பெரிய கார்மெண்ட் கம்பெனியோட ஓனர். அப்போது எங்கள் அப்பா சொல்கிறா, இந்த மாதிரி நல்லா வரன் வந்திருக்கு, இது மாதிரி மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு இது பண்ணோம், வேலை ஒண்டி ஏற்பாடு பண்ணோம், அதான் பார்த்துட்டு இருக்கிறேன்னே. என்ன வீரமணி சார், என்கிட்ட இவ்வளோ பெரிய கம்பெனி இருக்குது, உங்கள் மாப்பிள்ளைக்கு வேலை கொடுக்க என் கம்பெனி என்ன இதுவான்னு, நான் கொடுக்குறேன், வர வர சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மாப்பிள்ளையை வர வச்சு, இதெல்லாம் எப்படி நடக்கிறது தெரியுமா? அப்படியே கண்மூடி கண்ணு தரத்துக்குள்ளே இதெல்லாம் ஜனவரி மாதம் நடக்கிறது. நடந்து ஓகே நீங்கள் வந்துருங்க மெட்ராஸுக்குன்னு சொல்லி மார்ச் வரைக்கும் அவர் அங்கே வேலையை பார்த்துட்டு, அப்போல்லாம் அவனுக்கு தெரியல அந்த கணக்கு முடிகிற வரைக்கும் இருக்கணும், கம்பெனியில் மூணு மாதம் நோட்டீஸ் கொடுக்கணும். அப்புறம் ஜெயின் ஸ்டோர்ஸில் அவனா ஐயோ இவரை நான் விடவே மாட்டோம், எங்கள் வீட்டு மாப்பிள்ளை சொல்கிறாரு அந்த ஜெயின் ஸ்டோர்ஸ் ஓனர், எவ்வளோ பெரிய நேர்மையான ஆள், கணக்கு எழுதுகிற ஆள், இவரெல்லாம் நாங்கள் விட மாட்டோம், நீங்கள் ஒன்று பண்ணுங்க, உங்கள் வீரமணி உங்கள் பொண்ணை இங்கே அனுப்புங்க, நாங்கள் ராணி மாதிரி வச்சு காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஜெயின் ஸ்டோர்ஸ் ஓனர் வந்து அப்படி அவர் சண்டைக்கு வர்றாரு. அப்புறம் ஒரு மாதிரி எல்லாம் பேசி பத்திரிகையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லபடியாக முடிஞ்சு, உங்களுக்கு தெரியாது முதல் பத்திரிகை இதை ஃபைனலைஸ் ஆகி முடித்த உடனே எங்கள் அப்பா ஓடுறார் காஞ்சிபுரத்துக்கு. எங்கள் அப்பா, நான், எங்கள் அம்மா எல்லாரும் போல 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 பெரியவாளை பார்த்தோன்னே எங்கள் அப்பா அழறார். மகாபெரிவா எவ்வளோ பெரிய பாக்கியம் நீங்கள் எனக்கு பண்ணியிருக்கீர்கள், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பண்ணியிருக்கீர்கள், இது நான் வந்து உங்களை என் லைஃப்பில் நான் இன்னும் மறப்பேன், எப்படி மறப்பேன் நான், சீச்சி என்னடா நான் என்னடா பண்ணேன், உன்னுடைய பாட்டு நீ ஐயப்பனுக்கு பண்ண புண்ணியம் ஏதோ எனக்கு அன்றைக்கி தோணித்து உனக்கு சொல்லணும்னு தோணித்து நடந்துடுத்து உனக்கு, அவ்வளோதான், இனிமேல் நல்லா க்ஷேமமாக இருப்பா போ, ஒன்றும் குறை இதானே உனக்கு பெரிய உனக்கு குறையாக இருந்தது, போ, உன் மாப்பிள்ளை உன் கூட தான் இருப்பான், எங்கேயும் போக மாட்டான் உன்னை விட்டு, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அப்படி வந்து ஆசீர்வாதம் பண்ணி எங்கள் அக்காவோட கல்யாணம் அவ்வளோ ஜாம் ஜாம் நடந்ததுங்க. நாங்கள்லாம் வந்து அழாத நாளே கிடையாது. இவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை வருவான், அப்பேற்பட்ட ஒரு நல்ல மாப்பிள்ளை. எங்கள் அப்பா இறந்து போயும் அந்த மாப்பிள்ளை எங்களை விட்டு போகல. நாங்கள் எல்லாம் ஒன்றா இன்னும் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கோம். எதுக்குன்னா மகாபெரிவா பண்ண ஒரு அற்புதமும் உங்களை வந்து நாங்களே ஒரு சாட்சி, எங்கள் குடும்பமே ஒரு சாட்சி. அவர் சொன்னது என்னென்னா, எங்கள் அப்பாவோட மனசை புரிஞ்சுட்டு அவராக அதை கேள்வி கேட்டு, போ கும்பகோணத்துலேருந்து வருவாங்க, போ நல்லபடியாக எல்லாம் நடக்கும், உன் பொண்ணுக்கு இப்போ ஜாம் ஜாம் கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணம் பார்த்தீங்கன்னா வெம்ம வெகு விமர்ச கற்பகம் பார்க்கலாம் எல்லாம் தான் சொல்கிறேனே, எல்லாமே கபாலி கோயிலில் வந்து எங்கள் அப்பா கேட்குறா, அது மாதிரி என்ன வீரமணி வருஷா வருஷம் பாடுறீங்க கபாலி கோயிலில், உன் குழந்தைக்கு க எங்கள் கல்யாண மண்டபத்தில் கொடுக்க மாட்டோமான்னு சொல்லி கபாலிஸ்ட் கற்பகாம்பா கல்யாணத்தில் மண்டபம் பண்ணி அப்போ வந்து யோசிச்சு பாருங்கள். எல்லாத்தையும் விட என்னென்னா நம்பியார் குருசாமி, தங்கவேலு எல்லாம் வந்தாங்க. இதில் ஹை கிளாஸ் யாருன்னா, டாப் கிளாஸ் நாங்கள் எதிர்பார்க்காத யாருன்னா இசைஞானி இளையராஜா.
இதில் பியூட்டி பாருங்கள், காஞ்சிபுரத்துலேருந்து பிரசாதம் வருது. எங்கள் அக்கா கல்யாணத்தில் எங்கள் அப்பாவுக்கு வருது காஞ்சிபுரம் பிரசாதம் வருது. மகாபெரிவா அமைச்சிருக்கா பிரசாதம். என்னன்னா அந்த காமாட்சி அம்மன் மேலே போத்துன புடவை எங்கள் அப் எங்கள் அக்காவுக்கு. அப்புறம் எங்கள் மாப்பிள்ளைக்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ஹரஹர சங்கர ஜெய்சங்கர துண்டு அங்கவஸ்திரம் மாதிரி போட்டு விட்டு பிரசாதம் அமைச்சு அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். இதில் என்னென்னா அப்போ வந்து அவ்வளோ பீக்கு இசைஞானி இளையராஜா சார் அவர் வந்து கல்யாணத்தை வந்து எங்கள் அப் அப்பா மதிப்பு, எங்கள் அப்பா பேரில் அவ்வளோ மரியாதை ராஜா சாருக்கு. அவர் வந்து கல்யாணத்தை நடத்தி எல்லாம் இந்த மாதிரி கோலாகலமாக நடந்தது கல்யாணம். எங்கள் அப்பாவுக்கு அளவிட முடியாத சந்தோஷம். கல்யாணம் முடிஞ்சு திருப்பி எங்கள் அக்கா மாப்பிள்ளை எல்லாருக்கும் நாங்கள் எல்லாரும் போகிறோம் காஞ்சிபுரத்துக்கு. என்ன நல்லபடியாக முடிஞ்சுதா, ரைட், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவளுக்கும் ஆசீர்வாதம் பண்ணி. இப்பேற்பட்ட ஒரு மகான் வந்து எப்படின்னா, அதாவது தெய்வத்துக்கு தொண்டு செய்கிறவாளை வந்து என்றைக்குமே வந்து தெய்வம் கைவிடாது, அந்த நம்பிக்கையை நீங்கள் வைங்க அப்படின்னு எங்கள் மகாபெரிவா சொன்னார். அதாவது சப்த நாடி அடங்கி போச்சு எங்கள் அப்பாவுக்கு. ஏன்னா யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து நல்லா கை கால் இருந்து நல்லா இது பண்ணுற எங்களுக்கே திருமணம் என்பது வந்து அவ்வளோ பெரிய காலகட்ட கஷ்டம் அது அந்த காலத்தில். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எப்படி, இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, எங்கள் அப்பாவுக்கு என்ன பயம்னா, எங்கள் அம்மா, அதாவது எங்கள் அப்பாவோட அம்மா வந்து வாய் பேசாத காது கேட்காதவங்க. அதேமாதிரி அடுத்த ஜென்ரேஷனில் எங்கள் அக்கா இந்த மாதிரி பிறந்தனால எங்கள் அப்பாவுக்கு என்ன பயம்னா, அவளுக்கு பிறக்கிற குழந்தை இந்த மாதிரி பிறக்குமோ அந்த மாதிரி ஒரு பயம் எங்கள் அப்பாவுக்கு. அது எல்லாருக்குமே இருக்கிற பயம்தானே. இப்போது அம்மா போன ஜென்மத்தில் போன ஜென்ரேஷனில் எங்கள் பாட்டி, இந்த ஜென்ரேஷனில் எங்கள் அக்கா, இப்போ அடுத்து அவளுக்கு பிற பிற குழந்தை அதுவும் பயம் வந்துடுச்சு. உடனே எங்கள் அப்பா நேராக காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு பெரியவாள்கிட்ட போயிட்டு, அது பெரியவா பயமாக இருக்குது, இது நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருது, இது ஒன்று உறுத்திகிட்டே இருக்குடே படா பைத்தியக்காரன், என்ன இதெல்லாம் அந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார், அவளுக்கு பிறக்கிற குழந்தை எப்படி பாடும் பார் அப்படின்னாரு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க ஐயா பக்தர்களே, எங்கள் பெரிய அக்காவுக்கு குழந்தை பிறந்து ரெண்டு குழந்தைங்க, பொன் பொன் குழந்தை பிறந்து ரெண்டு பேரும் ஓஹோன்னு பாடின்னு இருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ பெரிய மகான், ஒரு தீர்க்க தரிசி, எப்படி திருவிளையாடல் பண்ணுறாரு பாருங்க. அதாவது அவர் வந்து தான் கடவுள்னு சொல்லலை, அவர் வந்து ஜெகத்குரு. இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து சர்வ அவர் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒண்டி இல்லைங்க, உலக விஷயங்கள் அனைத்தையும் அறிந்தவர். அதை நான் நாளைக்கு சொல்கிறேன் பாருங்க. எவ்வளோ ஒரு மகோன்னதமான ஒரு திருமுகத்தோட அம்பாளுக்கு பூஜை பண்ணி சந்திரமௌலீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணி அவரை பார்த்தீங்கன்னா அந்த தேஜஸ் இருக்கு பாருங்க, அப்படியே நம் நம்மளை அறியாமல் அப்படியே கை கை கூப்போம் அவரை பார்த்து. உங்களுக்கு ஒரு சின்ன இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லட்டுமா? நமது மாண்புமிகு மறைந்த தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நாத்திகம் ஃபாலோ பண்ணுற ஒரு பெரியவர். இன்னி வரைக்கும் கடுகு அளவு கூட நம்முடைய காஞ்சி மகா பெரியவரை பார்த்து ஒரு ராங் ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை ஒரு இது கூட அவர் விட்டது கிடையாது. மகா பெரியவா ஜெகத்குரு சந்திரசேகரர் வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஒரு அற்புதங்களை நிகழ்த்தி எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ குடும்பத்துக்கு நல்லது பண்ணி, எவ்வளோ இது இப்போ நான் சொன்னேனே எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணி வச்சாருன்னு, அந்த மாதிரி எவ்வளோ ஏழை குடும்பங்களுக்கு வந்து தாலி எடுத்து கொடுத்து வழிகாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை போடா நடக்கும்டா, நல்லபடியாக நடக்கும், பகவான் மேலே பாரத்தை போடுறா, அம்பாள் இருக்காடா உனக்கு, இப்படி தான் சொல்லுவார். நான் இருக்கேன் கவலைப்படான்னு சொல்ல மாட்டார் அவர். எல்லாம் அம்பாள் பார்த்து பாரு, ஒன்றும் அவன் மேலே பாரத்தை போட்டு நட. இப்பேற்பட்ட ஒரு மகான் வந்து நம்மளுடைய பூமியில் அவதரித்து நமக்கெல்லாம் ஒரு ஜெகத்குருவா வந்து வழிகாட்டின அவரை பற்றி பேசுறதுக்கு ஒரு நாள் போதுமா? பத்தாது. ஓராயிரம் ஜென்மங்கள் வேணும் அவரை அவரை பற்றி பேசுறதுக்கு. எத்த அதாவது இதில் ஒரு பியூட்டி என்ன தெரியுமா உங்களுக்கு? அவர் சொல்லுவார், உனக்கு பிடிச்ச குரு யாரா, அந்த குருவை மனசார வச்சுன்னு வழிபடுறா, ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும்டா. உனக்கு நான் தான் குருவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ சாய்பாபாவை கும்பிடு, யார் ராகவேந்திர சுவாமி கும்பிடு, யாரை வேணா கும்பிடு, எல்லாருமே தெய்வத்தினுடைய கடாட்சத்தை பெற்றவர்கள். ரமண மகரிஷிக்கும் மகாபெரிவாளுக்கும் எவ்வளவு சந்தர்ப்பங்களில் எந்த மாதிரிலாம் மீட் பண்ணிருக்கா தெரியுமா? அதெல்லாம் வந்து நான் கேட்டிருக்கேன் சொல்லி, அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ஒரு சத்த நாடி அடங்கிடும் நமக்கு. ஏன்னா கடவுள்கிட்டயே பேசுகிறவங்க அவங்க. ஆக்சுவலாக கடவுள்கிட்ட வந்து இன்டாக்ட் பண்ணுறவங்க அப்படியே. ஏன்னா அந்தளவு தன்னுடைய ஒரு தவத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மால வந்து அதை லயிச்சு இறைவனிடம் வந்து தன்னுடைய பக்தியை செலுத்தி one to one eye contact சொல்லுவாங்க. அந்த மாதிரி இறைவனை வந்து தன்னுள்ள கிரகிச்சுண்டு, இறைவன் தான் எனக்கு எல்லாமே, சிவபெருமான் தான் எல்லாமே, அம்பாள் தான் எனக்கு எல்லாமே, இவாளை விட்டால் எனக்கு எதுவும் கிடையாது, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, இதுதான் அவருடைய தாரக மந்திரம். சர்வே ஜனா சுகினோ பவந்துன்னா இந்த உலகம் க்ஷேமமாக இருக்கணும், இந்த உலகம் நன்னா இருக்கணும், இதுதான் எனக்கு ஆசை, வேற எதுவுமே கிடையாது. எப்பேற்பட்ட ஒரு சாநித்தியம் பாருங்க. யாராவது இருப்பாங்களா? ஒரு நொடி கூட சுயநலமாக அவர் வாழ்ந்ததே கிடையாதுங்க. அதேமாதிரி நடப்பார், லோகக்ஷேமத்துக்காக நடப்பார். நான் சொன்னேன் பாருங்க, எண்பத்தி நாலில் ஒரு எதிர்பாராத பஞ்சம் வரும்போது மகாராஷ்டிராலேருந்து நடந்தே வந்தார் தமிழ்நாட்டுக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகான்ங்க அவர். எப்பேற்பட்ட ஒரு பலம் வேணும், எப்பேற்பட்ட ஒரு மனோபலமும் ஒரு ஆன்ம பலமும் வேணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
பெரிய ஜெகத்குருன்னு அதாங்க, ஜெகத்குருன்னு ஏன் சொல்கிறோம், அதுதான் விஷயம். இப்படி தான் ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த இந்த ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க, இதை நம்ம வாயினா பிறவி பிணி அடைஞ்சிட்டோம். நம்ம அவரை பார்க்குறதே அப் அபூர்வங்க. வெளியே வருவார் ஜம்முன்னு அந்த கம்பை வச்சுன்னு சாதா துண்டை கட்டின்னு இருப்பார், கண்ணாடியை போட்டு. பேர்பட்ட ஒரு கண்கள் எவ்வளோ தீர்க்கம். அந்த எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, நைன்டீன் நைன்டி டூ நைன்டி த்ரீலாம் அவருடைய அந்த வயது தாண்டியும் பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து அவ்வளோ தீர்க்கமாக இருக்கும், பிரகாசமாக. அதாவது அதான் சொல்கிறேனே, நம்ம நம் வாழ்க்கையில் செய்த புண்ணியங்கள் அவரையெல்லாம் நம்ம வந்து குருவாக நம்ம அடைஞ்சது, அவர் வந்து தமிழகத்தில் இருந்து நமக்கெல்லாம் அருள்வாரி கொடுத்தது மிகப்பெரிய நாம் செய்த புண்ணியம், நம் பெற்றோர்கள் செய்த புண்ணியம், நம் முருக முன்னோர்கள் செய்த புண்ணியம் தான் சொல்லணும். எவ்வளோ பெரிய மகான், எப்பேற்பட்ட ஒரு குணாதிசயங்கள் கொண்டவர். சுயநலம் இல்லாமல் தன்னலம் இல்லாமல் பொதுநலத்தோடு வாழ்ந்தவர். ஒரு ஒரு கஷ்டம் அப்படின்னா உடனே மடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு உதவி வரும். அதே மாதிரிங்க வரதராஜ பெருமாள் கோயிலில் என்ன வைபவம் நடந்தாலும் வரதருக்கு இதை பண்ணும், வரதருக்கு அதை பண்ணும், தன்னால் இயன்றதே தன் கோவிலில் மடத்திலே என்னென்ன செய்ய முடியுமோ அதை எல்லா தெய்வங்கள் எல்லா கோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் இந்த மூணு கால பூஜை நடந்ததை வந்து அவர் உறுதிப்படுத்தினார் அவ்வளோ அழகாக. He make sure that three kalas puja happened in all the temples of Kanchipuram. எங்கெல்லாம் சிவன் கோயில் எங்கெல்லாம் மூணு கால பூஜை நடக்கணுமோ அங்கெல்லாம் எவ்வளோ பேர், அந்த வழக்கருத்தீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குங்க காஞ்சிபுரத்தில், எவ்வளவோ பேர் பித்து பிடிச்சி அலைவாங்க. கோர்ட்டு கேஸு இழுத்துட்டே இருக்கு சாமி இருபத்தி ரெண்டு வருஷமா. ஏன்னா மகாபெரிவாரை எல்லாருமே பார்க்க வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சம்பவம் இன்னும் ஞாபகம் இருக்குது. ஒரு பதினெட்டு வருஷம் ஒரு கோர்ட்டு கேஸ் இழுத்துட்டே போச்சு. அவர் பேர் ஆறுமுகம் ஆச்சாரின்னு பேர். அவர் மகாபெரிவாரை பார்த்துட்டு வந்து சாமின்னு தான் கூடுவார். சாமி வணக்கம் சாமி, பதினெட்டு வருஷமாக கோர்ட்டு இழுத்துட்டே இருக்கு சாமி, அவ்வளோ பெரிய நிலம், என்ன பண்ணேன்னு தெரியல, வந்ததுன்னா என்னுடைய கஷ்டங்கள்லாம் தீந்துடும் சாமி, விவசாயம் பண்ணி நல்லபடியாக என் குடும்பத்தை வாழ வைப்பேன்னு கதறார். அதான் டேய் ஒன்று பண்ணு, வர பிரதோஷம் திங்கக்கிழமை அன்னைக்கு சோமவார பிரதோஷம், இங்கே நீ எங்கேயும் அலைய வேணாம், வழக்கருத்தீஸ்வரர் கோயில்னு இருக்குது காஞ்சிபுரத்தில், அந்த சிவனை போய் கும்பிடு, ஏழு வாரத்தில் உன் உன் கேஸ் உன் பக்கம் திரும்பி உன் பக்கம் நியாயம் தீர்ப்பு வரும் போன்னு. அதே மாதிரிங்க ஏழு வாரத்தில் அந்த வழக்கருத்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு திங்கக்கிழமை திங்கக்கிழமை அர்ச்சனை பண்ணி நந்திக்கு அந்த அருகம்புல்லை கொடுத்து, அதுலேருந்து தான் ரொம்ப பாப்புலர் ஆச்சு வழக்கருத்தீஸ்வரர் ஆலயம்.
அந்த இறைவன் பேரே வந்து வழக்கருத்தீஸ்வரர் காஞ்சிபுரத்தில். இன்றைக்கும் சொல்கிறேன் பக்தர்களே, உங்கள் யாருக்காவது கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் ரொம்ப நாளாக ஓடின்னு இருக்கு அப்படின்னா காஞ்சிபுரத்திலே வழக்கருத்தீஸ்வரர் என்று சிவன் பெருமான் ஆலயம் இருக்கிறது. அங்கே சோமவாரம் அன்னைக்கு போங்க, இல்லை பிரதோஷம் அன்னைக்கு போங்க, போய் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி வேண்டுங்க. நல்லபடியாக உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கிற அந்த கோர்ட்டு கேஸு இதெல்லாம் முடிவுக்கு வந்து உங்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்பு வரும். இதை மகாபெரிவா சொல்லி அவர் போய் அட்டன் பண்ணி கேஸில் ஜெயிச்சார். அதனால் இவ்வளவு விஷயங்கள் திருவிளையாடல் பண்ணி, நான் திருவிளையாடல் தான் சொல்லுவேன், ஏன்னா அவர் நாங்கள்லாம் அவரை தெய்வமாக தான் பார்க்குறோம். குருஸ்தானத்தில் இருந்தால் கூட அவர் தெய்வமாக இருந்து இன்னும் வழிகாமிச்சுட்டு இருக்கார் எங்கள் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும். ஏன்னா திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. தெய்வம் நேரம் வராது. இந்த மாதிரி மகான்கள், இந்த மாதிரி குருமார்கள் எல்லார் மூலமாக அனுப்பிச்சு தான் நமக்கு இப்படி போ, இப்படி போ, அப்படி போகாத, அது தப்பு, இப்படி போ அப்படின்ற ஒரு நேர் வழியையும் ஒரு அறவழியையும் காட்டி நமக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்விலே ஒளியினை ஏற்றி வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உந்துதல் சக்தியாக நமக்கெல்லாம் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் காஞ்சி ஜெகத்குரு ஸ்ரீ மகா பெரியவா சந்திரசேகரேந்திர சுவாமிகள். இத்துடன் இந்த அற்புதமான பக்தி நேரம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் Veeramani Kannan.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.